எதிர்ப்பு நாள், எதிர்ப்பு நாள்,
எதிர்ப்பு நாள், எதிர்ப்பு நாள்.
பாபரி பள்ளியை இடித்த நாள்,
பாபர் பள்ளியை இடித்த நாள்,
பாசிச எதிர்ப்பு நாள்.
பாசிச எதிர்ப்பு நாள்.
மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம். பாபர் பள்ளி விவகாரத்தில்
பாபர் பள்ளி விவகாரத்தை
அநீதியை மறக்க மாட்டோம்,
அநீதியை மறக்க மாட்டோம்,
மறக்க மாட்டோம், மன்னிக்க மாட்டோம்.
மறக்க மாட்டோம், மன்னிக்க மாட்டோம்.
பாபர் பள்ளி விவகாரத்தில்
பாபர் பள்ளி விவகாரத்தில்
அநீதியை மன்னிக்க மாட்டோம்.
அநீதியை மன்னிக்க மாட்டோம்.
RSS பாஜகவே,
RSS பாஜகவே,
பள்ளிவாசல் பெயரால்
பள்ளி வாசல் பெயரால்
மதவெறி அரசியல் செய்யாதே,
மதவெறி அரசியல் செய்யாதே,
மத நல்லிணக்கத்தை கெடுக்காதே. அடையாளங்கள், அடையாளங்கள்.
அடையாளங்கள், அடையாளங்கள்.
ஒவ்வொரு மசூதியும்
ஒவ்வொரு மசீதியும்
இந்தியாவின் அடையாளங்கள்.
இந்தியாவின் அடையாளங்கள்.
நீதி வெல்லும், நீதி வெல்லும்,
நீதி வெல்லும், நீதி வெல்லும்.
நிச்சயம் ஒரு நாள் நீதி வெல்லும்.
நிச்சயம் ஒரு நாள் நீதி வெல்லும்.
சத்தியம் ஒரு நாள் சாட்சி சொல்லும்.
சத்தியம் ஒரு நாள் சாட்சி சொல்லும்.
பாபரியில் பாங்கொலி கேட்கும்.
பாபரியில் பாங்கு கேட்கும்.
ஒன்றிய அரசே, பாஜக அரசே,
ஒன்றிய அரசே, பாஜக அரசே,
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
வக்பு சொத்துக்களை அபகரிக்கும்
வக்பு சொத்துக்களை அபகரிக்கும்
வக்பு திருத்த சட்டத்தை,
வக்பு திருத்த சட்டத்தை,
வக்பு திருட்டு சட்டத்தை
வக்பு திருட்டு சட்டத்தை
உடனடியாக திரும்ப பெறு.
உடனடியாக திரும்ப பெறு.
நீதிமன்றமே, நீதிமன்றமே,
நீதிமன்றமே, நீதிமன்றமே,
அனுமதிக்காதே, அனுமதிக்காதே.
அனுமதிக்காதே, அனுமதிக்காதே.
RSS சங்கிகளின்
RSS சங்கிகளின்
மஸ்ஜித் மீதான உரிமையை
மஸ்ஜித் மீதான உரிமையை
அனுமதிக்காதே, அனுமதிக்காதே.
அனுமதிக்காதே, அனுமதிக்காதே.
நீதிமன்றமே, நீதிமன்றமே,
நீதிமன்றமே, நீதிமன்றமே,
பாதுகாத்திடு, பாதுகாத்திடு.
பாதுகாத்திடு, பாதுகாத்திடு.
அரசியலமைப்பு வழங்குகின்ற
அரசியல் அமைப்பு வழங்குகின்ற
வழிபாட்டு உரிமையை
வழிபாட்டு உரிமையை
பாதுகாத்திடு, பாதுகாத்திடு.
பாதுகாத்திடு, பாதுகாத்திடு.
புறக்கணிப்போம், புறக்கணிப்போம்.
புறக்கணிப்போம், புறக்கணிப்போம்.
மதத்தின் பெயரால் மக்களை
மதத்தின் பெயரால் மக்களை
பிளவுபடுத்தும் RSS ஐ,
பிளவுபடுத்தும் RSS ஐ,
பிளவுபடுத்தும் BJPயை
பிளவுபடுத்தும் BJPயை
புறக்கணிப்போம், புறக்கணிப்போம்.
புறக்கணிப்போம், புறக்கணிப்போம்.
முறியடிப்போம், முறியடிப்போம்.
முறியடிப்போம், முறியடிப்போம்.
அச்சுறுத்தி அடிமைப்படுத்தும்
அச்சுறுத்தி அடிமைப்படுத்தும்
சங்கிகளின் சூழ்ச்சியை
சங்கிகளின் சூழ்ச்சியை
முறியடிப்போம், முறியடிப்போம்.
முறியடிப்போம், முறியடிப்போம்.
ஒன்றிணைவோம், ஒன்றிணைவோம்.
ஒன்றிணைவோம், ஒன்றிணைவோம்.
ஜனநாயகத்தை காத்திட,
ஜனநாயகத்தை காத்திட,
அரசியலமைப்பை காத்திட
அரசியல் அமைப்பை காத்திட
ஒன்றிணைவோம், ஒன்றிணைவோம்.
ஒன்றிணைவோம், ஒன்றிணைவோம்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
பாபரி போராட்டம்
பாபரி போராட்டம்
வெல்லட்டும், வெல்லட்டும்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
காப்போம், காப்போம்.
காப்போம், காப்போம்.
வழிபாட்டு உரிமையை
வழிபாட்டு உரிமையை
காப்போம், காப்போம்.
காப்போம், காப்போம்.
எதிர்ப்பு நாள், எதிர்ப்பு நாள்.
எதிர்ப்பு நாள், எதிர்ப்பு நாள்.
பாபரி பள்ளியை இடித்த நாள்
பாபரி பள்ளியை இடித்த நாள்
பாசிச எதிர்ப்பு நாள்.
பாசிச எதிர்ப்பு நாள்.